அரசு சேவையில் காணப்படும் அத்தியாவசிய பதவி வெற்றிடங்களை நிரப்புதல். அரசியல்வாதிகளின் ஆதரவாளர்களை அரசு துறையில் பணிக்கமர்த்தும் கடந்த கால நடைமுறையை நாம் ஒழித்துள்ளோம். எந்த ஒருவரையும் அரசியல் ஆதரவாளர் என்ற ரீதியில் பணியமர்த்தப்படுவது இல்லை. அரசாங்கத்தின் தொலைநோக்கு இணங்க அரசியல் தலையீடின்றி தகமைகள் மற்றும் திறன்களின் அடிப்படையில் ஆட்சேர்ப்பு, பதவியுயர்வு மற்றும் இடமாற்றம் என்பன மேற்கொள்ளப்படும். கோவிட் பத்தொன்பது நோய் தொற்று, பொருளாதார வீழ்ச்சி மற்றும் அரசியல் உறுதியின்மை மூலம் தோற்றுவிக்கப்பட்ட சவால்கள் காரணமாக மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதில் அரசு துறை சிரமப்படுகின்றது. நாங்கள் கடந்த தூர தினத்தில் அரசாங்கத்தின் அத்தியாவசிய வெற்றிடங்களை இனங்கண்டோம். பெருமளவு வெற்றிடங்கள் இருக்கின்றன. ஆயினும் கூட அரச இந்த பொறிமுறையை முன்னெடுத்து செல்வதற்கு அத்தியாவசிய வெற்றிடங்கள் இருக்கின்றன மத்திய மட்டத்தில். ஆகவே இந்த அத்தியாவசிய வெற்றிடங்களை நிவர்த்தி செய்வதற்கு முப்பதாயிரம் பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான திட்டம் இருக்கின்றது. அதற்கேற்ப இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் பத்தாயிரம் மில்லியனை ஒதுக்கீடு செய்வதற்கு நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அது வேலையில்லா பட்டதாரிகளுக்கும் முற்றுமுழுதாக அவர்களை ஒரே தொகையாக எடுக்கின்றதான திட்டம் இல்லை, பதவியும் இல்லை, ஒன்றுமில்லை, மேசையும் இல்லை, நாற்காலியும் இல்லை. அவர்கள் ஆட்சேர்ப்பு செய்து இந்த முறையை நாங்கள் மாற்றி அமைத்திருக்கின்றோம். அத்தியாவசிய வெற்றிடங்கள் இனம் காணப்பட்டிருக்கின்றன. ஆட்சேர்ப்பு நடைமுறைக்கு இணைவாக முப்பதாயிரம் பேரையும் ஆட்சேர்ப்பு செய்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்வோம். அதற்கு பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருக்கின்றோம். பொதுத்துறை சம்பள அதிகரிப்பு, அரச அரச ஊழியருக்கான சம்பள அதிகரிப்பு கடைசி சம்பள மீளாய்வு மேற்கொள்ளப்பட்டு சுமார் ஒரு தசாப்தம் முடிவடைந்துள்ளபடியால் இது தொடர்பான சகல காரணிகளை முழுமையான முறையில் தீர்க்கமாக ஆராய்ந்து சம்பள கட்டமைப்பை திருத்தி அமைப்பதற்கு உரிய காலம் உதயமாகியிருக்கின்றது. வரவு செலவு திட்டத்துக்கு அதிக சுமை ஏற்படுத்துவதை தவிர்க்கும் அதேவேளை திறமை மற்றும் திறன்மிக்க பணியாளர்களை கவர்ந்திழுக்க அரசாங்கத்திற்கு இயலக்கூடிய வகையில் அரசு துறை பணியாளர்களுக்கு கண்ணியமான வாழ்க்கை தரத்தை வழங்குவது அவசியமாகும். அதற்கிணங்க ஆக குறைந்த மாதாந்த அடிப்படை சம்பளம் மாதாந்த அடிப்படை சம்பளம் ரூபாய் இருபத்தி நான்காயிரத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பதிலிருந்து ரூபாய் நாற்பதாயிரம் வரை ரூபாய் பதினையாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதினால் அதிகரிக்கப்படுகின்றது. இதற்கேற்ப சில ஆசிரியர் தரங்களில் முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் தான் சம்பளம் இருக்கின்றது. அந்த சம்பளம் அறுபத்தி ஓராயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கப்படுகின்றது. நான் இருக்கின்றேன், அமைச்சின் செயலாளர்களின் சம்பளம் எண்பதனாயிரம் தொண்ணூறாயிரம் ரூபாயால் அதிகரிக்கப்படும். தற்போது இடைக்கால கொடுப்பனவு மற்றும் விசேட கொடுப்பனவு அடிப்படை சம்பளத்தில் உள்ளடக்கப்படுவதால் தேறிய சம்பளத்தின் ஆக குறைந்த நிகர அதிகாரி அதிகரிப்பு ரூபாய் எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ஆகும்.
இது அரசு துறையில் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு சம்பள உயர்வை வழங்கும் என நான் நம்புகின்றேன். முன்மொழியப்பட்ட ரூபாய் பதினாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மாதாந்த அடிப்படை சம்பள அதிகரிப்பானது அதே அடிப்படையில் நிதிச்சேவை, நீதிச்சேவை, அரசு கூட்டுத்தாபனங்கள், நீதிச்சபைகள், பல்கலைக்கழக ஊழியர்கள் மற்றும் முப்படை அதிகாரிகள் ஆகியோருக்கும் ஏற்புடையதாகும். ரூபாய் பதினையாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் ஆக மாதாந்த அடிப்படை சம்பள அதிகரிப்புக்கு மேலதிகமாக வருடாந்த சம்பள அதிகரிப்பின் பதுமையானது எண்பது சதவீதத்தினால் அதிகரிப்பதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. இதன் விளைவாக ஆக குறைந்த வருடாந்த சம்பள அதிகரிப்பு ரூபாய் இருநூற்றி ஐம்பதில் இருந்து ரூபாய் நானூற்றி ஐம்பது வரை அதிகரிக்கும். ஐநூறு ரூபாய் சம்பள ஏற்றம் தொள்ளாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கும். அரசு துறையில் அனைத்து ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பும் அதற்கு ஏற்ப உயர்த்தப்படும். இச்சம்பள அதிகரிப்பின் மொத்த மதிப்பிடப்படும் செலவினம் ரூபாய் முன்னூற்று இருபத்தி ஐந்து பில்லியன் ஆகும். தற்போதைய அரசியல் வரையறைகளை கருத்தில் கொண்டு இச்சம்பள அதிகரிப்பானது கட்டங்கட்டமாக நடைமுறைப்படுத்தப்படும். மொத்த தேறிய சம்பள அதிகரிப்பில் ரூபாய் ஐயாயிரம் மற்றும் மீதி தொகையில் முப்பது சதவீதம் இரண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் மாதத்திலிருந்தும் வழங்கப்படும். எஞ்சியுள்ள எழுபது சதவீதம் சமமான இரு பகுதிகளாக முறை இரண்டாயிரத்தி இருபது சனவரி மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சனவரியில் வழங்கப்படும். இச்சம்பளம் அதிகரிப்புக்காக இரண்டாயிரத்தி இருபது இருபது இருபத்தி ஐந்தில் ரூபாய் நூற்றி பத்து பில்லியன் ஒதுக்கீடு செய்ய முன்மொழியப்பட்டுள்ளது முன்மொழியப்பட்டுள்ளது. அதே சந்தர்ப்பத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒன்று ஒன்றாம் தேதி அல்லது அதன் பிறகு ஓய்வு பெறும் பணியாளர்களின் ஓய்வூதியமானது அவர்கள் முன்மொழியப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சம்பள திட்டத்தின் கீழ் இளைப்பாறுகன் நன்மைகளை பெறக்கூடிய வகையில் இப்புதிய சம்பள கட்டமைப்பின் கீழ் கணக்கிடப்படும். அதாவது மொத்த சம்பள உயர்த்துக்கு ஏற்ப ஓய்வூதியத்தை நாங்கள் சீராக்கம் செய்வதற்கு எதிர்பார்க்கின்றோம். இது இரண்டாயிரத்தி பதினைந்து இருபதாம் ஆண்டுகளில் ஏற்பட்டதான ஒரு குளறுபடி, அநீதி ஏற்பட்டிருக்கின்றது, நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இன்று ஒருவர் ஓய்வு பெறுவதாயின் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பள உயர்வு மூன்று கட்டத்தில் கிடைக்கும். ஆனால் ஓய்வூதியம் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஏற்ற வகையில் இன்றே நாங்கள் மாற்றியமைப்போம் இன்றே மாற்றியமைப்போம். அரசு ஊழியர்களின் ஆக குறைந்த அடிப்படை சம்பளத்தின் அதிகரிப்பினை கருத்தில் கொண்டு அரசு ஊழியர்கள் இடர்கடன் எல்லையானது தற்போதுள்ள ரூபாய் இரண்டாயிரத்தி இரண்டு லட்சத்தி ஐம்பது ஐம்பதாயிரத்திலிருந்து நான்கு லட்சம் ரூபாய் வரை அதிகரிக்கப்படும். சம்பள அதிகரிப்பின் மேலதிக விவரங்கள் தொழில்நுட்ப குறிப்புகளில் பின் இணைப்பில் தரப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொருவருக்கும் இவ்வாறாக சம்பளம் உயர்வடைகின்றது என்பதை நன்றாக பார்க்க முடியும். தனியார் துறை சம்பள அதிகரிப்பு. தொழில் வழங்குனர் சங்கங்கள் தனியார் துறை தொழிலாளர்களின் தேசிய ஆக குறைந்த சம்பளத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரலில் ரூபாய் இருபத்தி ஏழாயிரம் ஆகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து ரூபாய் முப்பதனாயிரமாகவும் அதிகரிக்க ஏற்கனவே இணக்கம் காணப்பட்டிருக்கின்றன என்று நான் குறிப்பிட விரும்புகின்றேன். தனியார் துறையில் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் அது ஏப்ரல் மாதத்திலிருந்து இருபத்தி ஏழாயிரமாக உயர்வடையும். ஜனவரி மாதத்திலிருந்து முப்பதனாயிரம் வரை உயர்த்தப்படும்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள மீளாய்வு இந்த பிரச்சனையை உருவாகி இருக்கின்றது. நாங்கள் நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். பிரதானமாக தேயிலை, ரப்பர், தெங்கு பெருந்தோட்டத்துறையில் ஏறக்குறைய ஒன்று தசம் ஐந்து மில்லியன் தொழிலாளர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவர்களது வாழ்க்கை தரமானது மேலும் மேம்படுத்தப்பட வேண்டும் என்பது அரசாங்கத்தின் நோக்கமாக இருக்கின்றது. பெருந்தோட்டத்துறையினை நோக்காக கொண்ட அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டங்களுக்கு மேலதிகமாக அவர்களது நாளாந்த வேதனத்தை ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் உறுதியளிக்கின்றது. இப்பொழுதும் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் வரை உயர்த்தப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் பார்ப்போம், அதை நாங்கள் செய்வோம்.